படிக்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்ற அளவுக்கு வந்து தோணுச்சு இந்த நியூஸ் படிக்கும்போது. மாணவிகளை நிர்வாணப்படுத்தி சோதனை, பள்ளி முதல்வர் உட்பட 5 பேர் அதிரடி கைது. இந்த அம்மா பேரு மாதுரி கெய்க்வாட், பள்ளி முதல்வரா பிரின்சிபலா இருந்திருக்காங்க. இவங்க மும்பையில ஒரு தானேன்ற ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல பிரின்சிபலா இருந்திருக்காங்க. அன்னைக்கு காலையில யாரோ வந்து பாத்ரூம்ல வந்து மாதவிடாய் காரணமா ரத்தம் வந்து படிஞ்சிருந்திருக்கு. அதை பார்த்துட்டு கோவத்துல யார் இந்த ரத்த கரையை படிய வச்சதுன்னு சொல்லிட்டு எல்லா மாணவிகளையும் கூட்டிட்டு போய் பாத்ரூம்ல வச்சு ட்ரெஸ்ஸை கழட்டி ஒவ்வொன்றா செக் பண்ணியிருக்கு இந்த அம்மா. இந்த மாணவிகள் அந்த இடத்துல அவமானப்பட்டதை வீட்டில் போய் சொன்னதுல பெற்றோர்கள் எல்லாரும் கொந்தளிச்சு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ண இப்ப இந்த அம்மாவோட சேர்ந்து 5 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏமா நீயும் ஒரு பொண்ணு தான், மாதவிடாய் வந்தா இதெல்லாம் வந்து சகஜம், கரை இருந்துச்சுன்னா அதை க்ளீன் பண்ணிட்டு போறதை விட்டுவிட்டு ஏன் இந்த மாதிரி தேவையில்லாத வேலையை பார்த்தாங்கன்னு தெரியல. இப்படி ஒரு முதல்வர் இருந்தாங்கன்னா அந்த ஸ்கூல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதனால நல்ல முதல்வர்களாக தேர்ந்தெடுத்து போடுறது அந்த ஸ்கூலோடக்கு நல்ல பெருமையை தேடி தரும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி ஹாட் நியூஸ் பார்க்கறதுக்கு மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.